காய்ஸ், நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா பாருங்க டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ரக்கரி ரக்கரி வந்து கிடஞ்சி சாப்பாடு பார்த்தீங்களா, சாப்பிட போகிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து அங்கேயே ஆறரை, ஒரு நாளைக்கு அஞ்சரைக்கு விடுவாங்க, ஒரு நாளைக்கு ஆறரைக்கு விடுவாங்க, ஒரு நாளைக்கு ஏழே கால், அப்புறம் ஏழே முக்கால். பீஸ் பொறுத்தளவு வேலை. ஏன்னா தீபாவளி இன்னொரு மாதம் தான் இருக்கும். அதனால் வந்தோடனே சாப்பாடு எங்கள் எங்கள் மம்மி எங்கள் மம்மி தான் அடுப்பில் செஞ்சிச்சு இன்றைக்கி. என்ன நேரம் ஆயிடுச்சுன்னு. நீங்கள்லாம் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணு. எங்கள் வீ எங்கள் ரித்திகா ஒரு மைசூர் பாக் கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்ச அக்கா கொடுத்தாங்க. அவங்க பொண்ணு கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லி கம்பெனியில் அவங்க வீட்டில் செஞ்சாங்கன்னு சொல்லி எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா டீ போட்டுக்கிறாங்க. இது என் பையன் அங்கே நகத்தை குறிச்சிட்டு இருக்கிறேன். அது எங்கள் அம்மா. அந்த மைசூர் பாக் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது காலையில் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு போனேன். ரித்தியா அதிகமாக சாப்பிடாத, இரும்பல் வரு. அதிகமாக சாப்பிடாத ரித்தி, முதல்ல இரும்பல் வேற.
உனக்கு இருமல் உனக்கு இருமல் அர்த்தம்.
அங்கே இருக்கு எங்கள் அம்மா எங்கள் பிள்ளைகிட்ட எனக்கு கொஞ்சம் கூட உனக்கு இரும்பல் வராயங்கிற உனக்கு
எல்லாத்தையும் குடுக்க குடுக்க வேணாம், நீ எடு, எடுத்து தின்னு.
கொடை பாக்கம் போடா.
சண்டை போட்டுக்குவாங்க.
எடு.
சரி பாய். உங்கள் வீட்டில இப்படி சண்டை போடுவாங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் ஒரு பொருளை இருந்து கண்டுட்டா போதும் சண்டை தான்.
ஐயா, தின்னு இப்படி அழுற.
ஏன்னா அது வந்து எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரியாது. சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பங்கு போட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் கீரை குழம்பு, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். சாப்பாடு தான் இருந்தாலும் என்ன குழம்புங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.